விவசாய தொழிலாளி, இது மம்முட்டி பிடிச்ச கை திரு ஸ்டாலின் ஏர் ஓட்டிய கை. இதை சாதாரணமான என்ன தெரியா? என்ன கிராமத்திலிருந்து வந்தவன் என்ன வேணா மிரட்டி பார்க்கலாம், எப்படி வேணாலும் பேசலாம், பயந்துக்கு நினைக்காத. ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு முக்கியம் இல்லை, மக்கள் தான் எங்களுக்கு முக்கியம். அந்த மக்களுக்காக
எந்த தியாகத்தையும் நாங்களும் செய்யும். என்னோடு இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக 2 கோடி தொண்டர்களும் செயல்படுவார். உங்களை போல
ஆளுங்கட்சியா இருக்கும் போது ஒரு பேச்சு, எதிர்கட்சியா இருக்கிற போது ஒரு பேச்சு. இன்றைக்கு நான் முதலமைச்சரா இருக்கின்ற பொழுது திரு ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்தார், திமுக தலைவராக இருந்தார். அப்ப பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது கருப்பு காட்டினார், கருப்பு பலூன் விட்டார். இப்போ பிரதமர் ஆனாச்சார், மீண்டும் திரு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிட்டார். இப்போ பாரத பிரதமரை ரத்தன கம்பளம் போட்டு அவர் வரவேற்கிறார். அதுல நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கு பல நிகழ்ச்சிக்கு சென்னைக்கு அழைச்சி என்னென்ன நிகழ்ச்சின்னு இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதில் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக திரு ஸ்டாலின் வந்து பாரத பிரதமரை சென்னைக்கு அழைச்சி அங்க வந்து ஒரு கலைவாணரங்களை பல திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினார். அப்போ கலை நிகழ்ச்சியெல்லாம் வச்சிருந்தார். அப்போ பிரதமர் நல்லவர். அதுக்கு பிறகு கேலோ இந்தியா யாரு? உதயநிதி ஸ்டாலின் நடத்துறார். அதுக்கு பிரதமர் அழைச்சிட்டு வந்தாங்க. அதோட செஸ் ஒலிம்பியா அந்த இதுக்கு அந்த விளையாட்டுக்கு அங்க அழைச்சிட்டு வந்தார். அப்பெல்லாம் பிரதமர் நல்லவர், இப்போ தேர்தல் வந்துட்டா எதிரானவர். இப்படி நாடகம் ஆடிட்ட ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். சேர்ந்துட்டா மதவாத கட்சி திமுக 1999 அப்பொழுது பாரதிய ஜனதாவோட நாடாளுமன்றத்தில் கூட்டணி போட்டு வெற்றி பெற்று திமுக இருக்கிற அமைச்சரானாங்க. படம் பாரு, கருணாநிதியும் முரசொலி மாறனும் எப்படி வாஜ்பாய்க்கு ஒத்து உதுறாங்க பாருங்க. ஐயா, அப்பெல்லாம் மதவாத கட்சியா தெரியல, பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சியா தெரியல. அண்ணா திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சா அது மதவாத கட்சி. 2001 சட்டமன்ற உறுப்பினர் தேர்தல் வந்தது. அப்ப பாரதிய ஜனதா கட்சியோட திமுக கூட்டணி வச்சது. ஆக இவர்கள் கூட்டணி வச்சா சரி, அண்ணா திமுக கூட்டணி வச்சா தப்பு. ஆக கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் அமைக்கப்படுவது. இன்றைக்கு எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் விழுகின்ற வாக்கு சிதறாமல் நம்முடைய வேட்பாளர் கிடைச்சாதான் எதிரிகளை வீழ்த்த முடியும். அந்த வகையில பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அதிமுக கூட்டணி அமைச்சிருக்குது. இன்னும் பல கட்சிகள் வர இருக்கின்றன. இப்படி பல கட்சிகள் ஒன்றாக இணைந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை பாரதிய ஜனதா கூட்டணியிலே அங்கம் வச்சு 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்று அதிமுக கூட்டணி பெரும்பான்மையான இடங்களை வெற்றி பெறும். அதிமுக பெரும்பான்மையோடு தனியாக ஆட்சி அமைக்கும் என்பதை உறுதிப்பட நேரத்தில் தெரிவிக்கிறேன். அதோட இப்போ இன்னைக்கு ஸ்டாலின் வந்து ஒரு விளம்பரத்தை இதை அடிச்சு 46 திட்டம், 46 திட்டத்தை இந்த நோட்டீஸில் அடிச்சு இது உங்களுடன் ஸ்டாலின், யாருடன் ஸ்டாலின் இந்த திட்டத்தை துவக்கி வச்சிருக்காராம். எப்ப 4 வருஷம் கழிச்சு இப்பதான் மக்களுடைய ஞாபகம் வருது. இப்பதான் உங்களுடன் ஸ்டாலின். இத்தனை நாள் யாருடன் ஸ்டாலின்? குடும்பத்துடன் ஸ்டாலின், குடும்பத்துடன் ஸ்டாலின். இனிமேல் உங்களுடன் ஸ்டாலின். எவ்வளவு தந்திரமா மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. இதுல நிறைய கொடுத்திருக்கிறார். இதுல பாத்தீங்கன்னா தொழில் வரி விதிப்பு, புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல், குடிநீர் இணைப்பு, அடிப்படை வசதிகள், பிறப்புச் சான்று, இறப்புச் சான்று, புதிய சொத்து, காலிமனை வரி விதிப்பு, பாதாள சாக்கடை இணைப்பு, சொத்து வரி பெயர் மாற்றம், கட்டட அனுமதி, இப்படி 46 ஐட்டங்களை அடிச்சு வீடு வீடா அரசு ஊழியர்கள் வந்து உங்கள்கிட்ட கொடுத்து உங்களுக்கு உடனே தீர்வு வாங்குறாராம். நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு கூட்டத்தில் பேசினேன். நான் முதலமைச்சர் இருக்கும்போது திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது இதே மாதிரி ஊர் ஊரா போய் ஒரு திண்ணை கண்டா பெட்ஷீட்டை போட்டு அங்க அமர்ந்தார் திரு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், திமுக அன்றைய சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக கட்சிக்காரலாம் எல்லா கிராமத்துக்கும் போய் பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்து அந்த மக்களை அழைச்சி உங்களுக்கு என்ன குறை இருக்குதுங்க, அந்த குறை உடனே தீர்ப்போம், அதுக்கு நீங்க ஒரு விண்ணப்பம் எழுதி நான் வச்சிருக்கிற பெட்டியில போடுங்க, அந்த பெட்டியை பூட்டு பூட்டி சீலை வச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே சீலை உடைச்சு பெட்டி திறந்து உங்க மனுவை படிச்சு பார்த்து தீர்வு காணுன்னு சொன்னார். அப்ப எதுக்கு இது? ஏற்கனவே குறைகளாம் மக்கள் கொடுத்துட்டாங்கல்ல, அப்ப எதுக்கு இது தந்திர மாடல்? இதை சொன்னது திரு சபரீஸ்வரன் அவர்கள், திமுக தலைவர் ஸ்டாலினுடைய மருமகன் திரு சபரீஸ்வர். அவர் தான் சொன்னார், மாமா மாமா இப்படி ஒரு திட்டம் கையில் இருக்குது, இது மாதிரி ஒரு திட்டத்தை நான் சொன்ன மாதிரி திட்டத்தை எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட சொன்னீங்களா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. அதே மாதிரி இப்பொழுதும் இது மாதிரி 46 கோரிக்கை அடங்கிய மனுவை வீடு வீடா கொண்டு போய் கொடுக்க சொல்லுங்க, மக்கள் இதை நம்பி வாக்களித்து நம்மளை வெற்றி பெற செய்வார்கள். ஒரு சதுரங்க வேட்டையில ஒரு வசனம் வரும், ஒருவருக்கு ஆசையை தூண்டுனா அவர் மனதை மாற்றிடலாம், ஆசையை தூண்டுனா அதுக்கு மேல எனக்கு சரியா தெரியல, படம் பார்க்கல, சொன்னதான் தெரியும். ஒருவரை ஏமாற்றணும்னா ஆசை தூண்டு, மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படிப்பட்டு உங்களை ஏமாற்றுவதற்காக இப்படிப்பட்டு உங்களை உங்களோட ஸ்டாலின் அப்படின்னு அடிச்சு கொடுக்கிருக்கார். ஆகவே நீங்க எச்சரிக்கையா இருக்க வேணும். அது மட்டும் இல்ல, இதை ஏற்கனவே அம்மா தமிழகத்துடைய முதலமைச்சர் இருக்கும்போது மக்களை தேடி வருவாய்த்துறை, மக்களை தேடி வருவாய்த்துறை அம்மா திட்டம் கொண்டாந்தாச்சு. ஊர் ஊரா கிராம கிராமமா அங்க இருக்கிற ஆர்டிஓ தாசில்தார் வந்து உங்களுக்கு என்ன குறை என்று கேட்டு தீர்வு கண்ட அரசு அதிமுக அரசு. இதை ஸ்டிக்கர் ஒட்டி, ஸ்டிக்கர் ஒட்டி இதுக்கு காது மூக்கு கண்ணெல்லாம் வச்சு இன்றைக்கு உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு விளம்பரத்தை தேடுறார். வெக்கமா இல்ல? இது எங்களுடைய திட்டம் ஐயா, அதிமுக திட்டம். ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுடைய கஷ்ட நஷ்டம் துன்பங்களை துயரங்களை அவர்களை அறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று அம்மா திட்டம் என்ற திட்டத்தை கொண்டு வந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. கிராமம் கிராமமா வந்தோம். உன்னை போல மக்களை ஏமாற்றுகின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதனால மக்கள், ஏராளமான மக்கள் தங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு உதவியாக இருந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதோட இன்றைய தினம் நீங்க பாத்தீங்கன்னா மணல் கொள்ளை, எங்க பார்த்தாலும் மணல் கொள்ளை, கனிம வளம் சுரண்டப்படுது. இன்னைக்கு கரூர் மாவட்டத்தில் மணமங்கலம் தாலுகா வாங்கல் என்ற இடத்துல நேற்றைய தினம் இன்றைக்கு முறைகேடாக மணல் அள்ளியதை தடுத்து நிறுத்திய அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர் வெட்டப்பட்டார். அதில் ஒருவர் இறந்து விட்டார், மற்றொருவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார். வெட்டப்பட்டு இறந்தவர் தாயார் சிகிச்சை பெற்று வரார். இப்படி அவலங்கள் இந்த ஆட்சியில் இருக்குது. இன்றைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு கசாப்பு கடையில் ஆட்டை வெட்டுற மாதிரி மனித உயிர்களை வெட்டுகின்ற காட்சி இந்த ஆட்சியில் இருக்குது. இப்படி மோசமான ஆட்சி தேவையா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பிலே இந்தியாவிலேயே முதன்மை வகித்தது. நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தம் 16-14 தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருந்தது என்பதற்காக இந்தியா டுடே என்ற நிறுவனம் என்னை டெல்லிக்கு அழைச்சு துணை ஜனாதிபதி அவர்கள் எனக்கு அந்த விருது கொடுத்தாங்க. அப்படி சிறப்பான ஆட்சி செய்த மாநிலம், அமைதியாக இந்த மாநிலம் இன்றைக்கு அமைதி இழந்து காட்சியளிக்குது. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு பாலியல் வன்கொடுமை, இந்த கஞ்சா போதை, இந்த கஞ்சா எங்க விற்பனைக்கு வந்ததோ அப்பவே இந்த நாடு குட்டிச்சோராகி போச்சு. எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்பனை. மாணவர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் அத்தனை பேரும் கஞ்சாக்கு அடிமையாகி கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை தினந்தோறும் நடக்காத நாளே இல்லை. அப்படிப்பட்ட மோசமான ஆட்சி தேவையா?
இந்த ஆட்சி வந்த பிறகு 4 வருஷத்துல 7737 கொலை நடந்திருக்குது. இந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி திரு ஸ்டாலின் தலைமையிலே வந்த அரசாங்கம் அமைந்த பிறகு தமிழ்நாட்டில் நடந்த கொலை விவரம் சுமார் 7737. இந்த 6 மாசத்துல மட்டும் 730 கொலை நடந்திருக்குது. 6 மாசத்துல 730 கொலை அப்படின்னா தமிழ்நாடு கொலை மாநிலமாக மாறிவிட்டது. இதற்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பதை நேரத்தில் நினைவு கூர்ந்து இந்த குன்னம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை நிறைவேற்றுகிறோம். திரு ஸ்டாலின் போற பக்கம் பேசுறார், அதிமுக ஆட்சியில எந்த தொகுதியிலையும் எந்த பணியும் செய்யல, இது திமுக வந்துதான் செஞ்சதுன்னு ஒரு தவறான செய்தி சொல்லிட்டு இருக்காரு. அதிமுக ஆட்சியில நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் ஒரு சிலவற்றை இந்த தொகுதியிலே நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை சொல்றேன். வேம்பூர்ல கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்து அந்த இளைஞர்கள் பட்டப்படி படிப்பதற்கு அதிமுக ஆட்சியில் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆலத்தூர் ஒன்றியத்தில் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் மருதையாற்றின் குறுக்கே 108 கோடியில கொட்டரையில மிகப்பெரிய நீர்த்தேக்க விவசாயிகள் நலன் கருதி கட்டப்பட்டது. இந்த நீர்த்தேக்க கட்டுறதுனால மழை காலத்தில் பெய்கின்ற நீர் தேக்கி வைத்து நிலத்து நீர் உயர்ந்து விவசாயத்திற்கு குடிப்பதற்கு அற்புதமாக வழங்கப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். வேப்பூர் ஒன்றியம் கழனி வாசலில் குறைந்தழுத்த மின்சாரத்தை சீரமைக்க 36 kV துணை மின் நிலையம் அமைக்கப்பட்ட சீரான மின்சாரம் நமக்கு கிடைப்பதற்கு. வேப்பூர் ஒன்றியம் வெள்ளாற்றின் குறுக்கே முறையே கீழக்குடிக்காடு அகரம் சிக்கூரில் நிலத்தடி நீர்மட்டம் உயர தலா 10 கோடியில 2 தடுப்பணை கட்டி கொடுத்தோம். ஆசிரியர் பயிற்சி நிலையம் வேப்பூர்ல அமைக்கப்பட்டது. கழனிவாசல் அத்தியூர் 2 தடுப்பணை வழங்கப்பட்டது. இன்னும் சில திட்டங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று இங்கே கொடுத்திருக்கின்றார்கள். அதோட செந்தூரில் அரசு போக்குவரத்து பணிமனை அமைத்திட வேண்டும் என்று கேட்டிருக்கிறீங்க. செந்தூரில் முந்திரி கொள்முதல் நிலையம், முந்திரி பதப்படுத்தும் தொழிற்சாலை அமைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க. குன்னத்தில் ஆரம்ப சுகாதார நிலையத்தை 24 மணி நேரம் மகப்பேறு சிகிச்சை நிலை உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க. அதோட அதிமுக ஆதிதிராவிட நலக்கல்லூரி மாணவர் விடுதி கட்டப்பட்டது. நன்னை கழனிவாசல் கோவில் பாளையம் துணை மின் நிலையம் சின்ன சேலம் டு செந்துறை வரையில் இருவழிச்சாலை அமைக்கப்பட்டது. வேப்பூரில் புதிய யூனியன் அலுவலகம் கட்டித்தரப்பட்டது. இன்னும் விவசாய தொழிலாளிக்கு தேவையான திட்டங்களை அதிமுக ஆட்சியிலே நிறைவேற்றப்படும். அது மட்டுமல்ல, இது கிராம சூழ்ந்த பகுதி, ஏழை மக்கள் நிறைந்த பகுதி. நம்முடைய விவசாய குழந்தைகள் சிறப்பான கல்வி கிடைக்க என்பதற்காக அம்மா அவர்கள் லேப்டாப் கொடுத்தாங்க. அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க லேப்டாப் கொடுத்தோம்ல, திமுக ஆட்சியில் வந்து நிறுத்திட்டாங்க.
நம்முடைய குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்பதெல்லாம் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு அக்கறை இல்லை. ஏன்னா இவர்களெல்லாம் நல்லா படிச்சுட்டா வேலைக்கு வந்துருவாங்க, சிந்திக்க தொடங்கிடுவாங்க, தங்களுக்கு ஓட்டு கிடைக்காது என்று நினைத்து அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட அற்புதமான திட்டம் மடிக்கணினி கொடுக்கிற திட்டம் நிறுத்திட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சியில 52,35,000 நபர்களுக்கு மாணவ மாணவிக்கு மடிக்கணினி லேப்டாப் கொடுத்தது அண்ணா திமுக அரசாங்கம். 7,300 கோடி இதற்காக நாங்கள் செலவழிச்சோம். அற்புதமான திட்டம். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்தா திட்டம் தொடரும். அதோட இந்த பகுதி வேளாண் மக்கள் நிறைந்த பகுதி. இந்த பகுதி மக்காச்சோளம், எள், கடலை, கரும்பு போன்ற பயிர்கள் விளைவிக்கின்ற பகுதி. இதெல்லாம் அதிமுக ஆட்சி வருகின்ற பொழுது இதற்கு இன்னும் மேலும் உற்பத்தியை பெருக்க, விளைச்சலை பெருக்க, விவசாயிகள் மகிழ்ச்சியோடு வாழ நாங்கள் உதவி செய்வோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த பயணம் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் ஆட்சியின் கதையை முடிவு கட்டுகின்ற பயணம். இந்த பயணம் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் ஆட்சியின் கதையை முடிக்கும் பயணம். அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவர் அம்மா, வாரிசு இல்ல, நாம் தான் மக்கள், நாம் தான் பிள்ளைகள். அப்படிப்பட்ட தெய்வ பிறவிகள் உருவாக்கப்பட்ட கட்சி 30 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு தந்தது. இந்த ஆட்சி மீண்டும் மலர அத்தனை பேரும் நல்லாதுரை நல்க வேண்டும். தேர்தல் நேரத்தில் 2026 சட்டமன்ற பொதுத்தேர்தல் வருகின்ற பொழுது நம்முடைய அண்ணா திமுக வேட்பாளர் நிறுத்தப்பட்டார். இரட்டை சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்க. ஏதாவது கூட்டணி கொடுத்தா கூட்டணி கட்சி எந்த கட்சி நிற்கிறதோ அந்த கட்சியுடைய சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. நன்றி, வணக்கம். பை பை ஸ்டாலின் சொல்லுங்க. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ பாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.